அழகிய தமிழுக்கும் தமிழருக்கும் முதல் வணக்கம். உலக தாய்மொழி நாள் வாழ்த்துகளும் உங்களுக்கு உரித்தாகுக. நம் தமிழையும் தமிழரையும் சிறப்பிக்கும் முகமாக பிப்ரவரி 21ஆம் நாள் முதல் 27ஆம் நாள் வரையிலான ஒரு வார காலத்தை தமிழ் வாரம் என சிறப்பித்து அறிவித்திருக்கும் ஜார்ஜியா மாகாண ஆளுநர் அவர்களுக்கும் அவர்தம் அலுவலகத்தாருக்கும் வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையின் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அட்லாண்டா மாநகர தமிழ்ச்சங்கமும் பேரவையும் வேறு வேறல்ல, அந்த அளவுக்கு ஒருங்கிணைந்து செயற்பட்டு வந்திருக்கின்றோம். 2009ஆம் ஆண்டில் பேரவை விழாவை வெகு சிறப்பாக வெற்றிகரமாக நடத்திய சங்கம் தான் அட்லாண்டா மாநகர Tamil Sangam. எனக்கு இன்னமும் அந்த நாட்களை மறக்க முடியாது. ஏன்னா நான் ரொம்ப க்ளோஸாக அவங்களோட ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அங்கே உள்ள டீமோட நிறைய பேர் உங்கள் ஊரில் அனைவரும் நிறைய பேர் எனக்கு தெரியும். அந்த அளவுக்கு இணைந்து செயற்பட்டு பேரவை விழாவை வெற்றிகரமாக இப்போ நம்ம 2009வது ஆண்டில் வந்து நடத்தணும். வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இந்த வருகின்ற உங்கள் ஊர் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வடகரோலினா மாகாணத்தில் வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையின் 38வது ஆண்டு விழா வந்து வருகின்றது. அதற்கு நீங்கள் எல்லாம் வந்து விழாவை சிறப்பித்து தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுடைய தமிழ் வாரம் சிறக்க வாழ்த்துகள். தமிழால் இணைவோம், தமிழராய் வாழ்வோம். மிக்க நன்றி.